எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினைந்து. இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பிடுவாய். இதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் கூர்மையுள்ள கருவியாக கர்த்தர் மாற்றுகிறார். எந்த காரியத்திலையும் உங்களுக்கு சரியாய் செய்து முடிக்கக்கூடிய கிருபை ஞானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு விரோதமாக எந்த மலைகளை நின்றுவிட முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார், நீ மலைகளை மிதித்து குன்றுகளை தவிடுக்கு ஒப்பிடுவாய் என்று சொல்லி. எப்பேற்பட்ட மலை போன்ற பிரச்சனையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், அது எல்லாவற்றையும் நீங்க மிதித்து நீங்க கடந்து போவீர்கள். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை புதிதும் கூர்மையுமான போரடிக்கிற கருவியாக கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு சகல கிருபையும் கொடுப்பார், உங்களை நடத்துவார். எந்த காரியத்திலும் உங்களுக்கு பேசக்கூடிய ஞானத்தை உங்களுக்கு போதித்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து நடத்துவார். அதனால எதை குறித்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் இதுதான். எந்த இடத்துல நீ வெட்கப்பட்டாலும் சரி, எந்த இடத்துல நீ பேச தெரியாம அவமானப்பட்டாலும் சரி, எந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்ய முடியலை என்று சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை பார்த்து கூர்மையான கருவியாக, ஒரு கோடாலியானது கூர்மையாக இருக்கும் போது ஒரு மரத்தை சீக்கிரமாக வெட்ட முடியும். கோடாலி அது கூர்மை இல்லை, மழுங்கி போயிருக்கும் அப்படின்னா அது அந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு மரத்தையோ எந்த ஒரு பொருளையோ அதால வெட்ட முடியாது. அப்போ ஆண்டவர் இந்த நாளில உங்களை கூர்மையான கருவியாக மாற்றுவேன்னு சொல்லுகிறார். அப்ப ஒரு கூர்மையுள்ள கருவி எதற்கும் பயன்படும், சீக்கிரமாக எல்லாவற்றையும் செய்து முடிக்கும். அதே போலதான் ஆண்டவர் இந்த நாளில உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். செய்ய முடியாத காரியத்தை கூட உங்களை கொண்டு தேவன் செய்வார். அதனால விசுவாசிங்க. எந்த தடைகள் வந்தாலும் சரி, போராட்டங்கள் வந்தாலும் சரி, ஒரு பதரை போல அவரை மாற்றி விடுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த நாள வாக்கு பண்ணுகிறார். செபிப்போம். பரிசுத்த நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக செபிக்கிறேன்ப்பா. இதோ உன்னை புதிதும் கூர்மையுமான அப்பா போரடிக்கிற கருவியாக மாற்றுவேன்னு சொன்னீங்களப்பா. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் சிறந்த பிள்ளைகளாக மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால இந்த நாள்ல நீர் நடத்தி கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றையும் ஆண்டவரே அப்பா மேற்கொள்ளத்தக்க அப்பா பலத்தையும் கிருபையும் தாங்கப்பா. மலைகளை மிதித்து குன்றுகளை பதருக்கு ஒப்பிடுவான்னு சொல்கிறது போல மலை போல பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவரே மேற்கொள்ளக்கூடிய அப்போ ஒரு புதிய கருவியாக மாற்றி ஆண்டவர் பிள்ளைகளை நீ ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேவன் கூர்மையான கருவியாக மாற்றுகிறார். God bless you. God bless you.